திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
விட்டார்.
ஆஹா.
நடைபெற்ற கங்கையோ மட்டற்ற மன மகிழ்ச்சியோடு வெளியே ஓடுகிறார்.
அப்படி
உடனடி கங்கையானவே நீ வருகிறார்.
ஆமா. என்ன?
கங்கையோ எவ்வளவு ஆணவம் ஒரு பெண்ணுக்கு, இவ்வளவு ஆணவத்தோடு இருக்கக்கூடிய கங்கையுடைய ஆணவத்தை குறைக்க வேண்டும் என்று சொல்லி கங்கையை ஒரு
ஆமா. சரி.
பிடித்த ஒரு கமண்டலத்தில் அடைத்தார்.
ஆமா.
வந்துவிட்டேன்.
நானும் அப்படித்தான் இருக்கிறேன்.
ஆனால் பாரு, என் எண்ணமும் சிந்தனைகள் வேறு வேறாக இருக்கிறது.
என்ன? என்னக்கா சொல்றீங்க?
கணவன் கல்யாணம் முடித்து ஒரு கணவனுக்கு அடிமையாக இருந்து ஏ அப்பா அவன் படுத்தக்கூடிய பாட்டெல்லாம் தாங்கி
இருந்து
ஆமா
அடிமையாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் எமக்கு இல்லை.
இல்லை.
கல்யாணம் முடிக்காமல் கண்ணிய துணை இல்லாமல் ஒரு கை குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கு.
சரி. அக்கா, எனக்கு என்ன ஆசை இருக்கிறது தெரியுமா?
என்ன என்ன ஆசை இருக்கிறது?
புருஷன் வேண்டாம், ஒரு புத்திரனை
புருஷன் வேண்டாம்.
ஏ நிஜமா நிஜமா நீ என்னடி சொன்ன?
பெற்றெடுக்கும் ஆசை இருக்கிறது. புருஷன் இல்லாமல் ஒரு புத்திரனை பெற்றெடுக்கும் ஆசை இருக்கிறது.
எடி உனக்கு இருக்கிறது மாதிரி என்னுடைய எண்ணமும் நாளைக்கு நாள் நாளைக்கு நாள் மாறி மாறி போகும்.
என்ன உங்களுக்கு என்ன ஆசை இருக்கு?
அதே மாதிரி கல்யாணம் வேண்டாம், ஒரு கை குழந்தை பிள்ளைகள் ஆசை இருக்குது.
வேண்டாம். அப்படியா?
கல்யாணத்துக்கு மேல ஆசையே இல்லை.
இல்ல, மனசு இப்பவே ரெக்க கட்டி பறக்குது.
ஆனா ஒரு குழந்தை வேணுமா?
ஆமா,
கல்யாணமே வேண்டாமா, ஒரு குழந்தை வேணுமா?
ஆமாடி.
எங்களுக்கு ஆசை பாத்தியா? ஏக்கா, உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கா?
எனக்கு ஆசை இல்லடி, எல்லாம் வெறுத்து போச்சுடி.
ஏன்டி திடீர்னு அப்படி சொல்ற?
எனக்கு ஆசை
எங்க கூட தான் புறப்பட்ட, எங்க கூட தான் வளர்ந்த, எங்க கூட தான் சாப்பிட்ட, திடீர்னு ஆசையா வந்து போச்சுங்கிற.
ஆமா.
எடி
இந்த கூட்டத்துக்குள்ள இருக்கவங்களே சொல்லுவாங்க, ஆசை வருத்த புள்ளன்னா இப்படித்தான் இருக்கும்னு.
என்ன என்ன பாப்போம்.
எடி, நம்ம எல்லாம் கன்னி பெண்களடி. குழந்தை கன்னி பெண்களடி.
என்ன கன்னி பெண்களா? ஓ, கன்னி பெண்கள்.
ஆமா, நம்மளுக்கு குழந்தை வேணுமாடி?
சரி, ஆமா வேணும் வேணும்.
வேணுமா?
ஆமா,
வேண்டாமடி.
கன்னி பெண்கள்னா குழந்தை இருக்கக்கூடாது, கன்னித்தன்மை மாறிவிடும்.
அப்படியா?
ஆகவே 4 பெண்கள் அந்தர மார்க்கமாக பறந்து சென்றார்கள்.
என்ன? சரி.
3 பெண்கள் குழந்தை வேண்டும் என்று இருந்தவர்கள் ஆதி சிவனை மனதில் நினைத்தார்கள்.
ஆமா.
ஆகாத குணங்களை எல்லாம் விட்டு விட்டு அடவியில் வந்து தவத்தை செய்தார்.
சரி.
அறிந்தார் ஆதிசக்தி பார்வதி, ஏ பகவானே, அரக்கியர்கள் தவத்தை செய்து வருகின்றார்களே, அறிந்தும் அறியாதவர் போல் இருக்கின்றீர்களே, அவருக்கு நீங்கள் மனமிறங்க கூடாதா?
ஆ. ஆமா. ஏம்மா, அவங்க கணவன் இல்லாம பிள்ளை வேணும்னு கேக்குறாங்க. ஆமா. ஆடவர்கள் வர்க்கமே இல்லாம போயிடுமே.
ஆண்களுக்கு மரியாதை கெட்டு போகும்.
ஆமா, எப்படி நான் குழந்தை கொடுக்க முடியும்?
ஆகவே பார்வதி, இவர்களுடைய எண்ணம் ஈடேற வேண்டுமையானால் சார்பமலை சாரலிலே சக்திமா முனிவர் இருக்கிறார்.
என்ன? ஆனால் சரி.
அவருடைய வருகைக்காக இந்த பெண்கள் தவம் ஏற்றினார்களே ஆனால் சக்திமா முனிவன் வருவார், சந்தான பாக்கியம் கொடுப்பார்
ஆனால் ஆ. ஓஹோ.
கானகத்தில் அஸ்ரீராகவே வந்து எடுத்துரைக்கிறார். அம்மா அரக்கி பெண்களே, இன்று முதல் சிவன் பேரிலே தவத்தை நிறுத்திவிட்டு தாருடைய உயர்ந்தமலை சக்தி மாமுனியை நோக்கியே தவத்தை செய்யுங்கள்
அம்மா. சரி, ஆகட்டும்
என்று சக்தி மாமுனியின் வருகைக்காக தவத்தை செய்தார்கள்.
அவ
ஓம் சக்தி மாமுனிவனே நமக.
ஓம் சக்திமா முனிவரே நமக.
ஓம் சக்தி மாமுனிவனே நமக.
ஓம் சக்திமா முனிவரே நமக.
இந்த தவ ஒலியை காதிலே கேட்டார் சக்தி மாமுனிவன்.
ஆமா.
மனதுக்குள் நினைக்கிறார், இந்த பெண்கள் எதற்காக தவம் ஏற்றுகிறார், உடனே செல்ல வேண்டும் என்று சொல்லி
சரி.
சிவனுடைய சொல்லை தட்டாமல் கோடு கோடு சத்திர சாவடி எல்லாம் கடந்து நடந்து அரக்கனுடைய தவநிலை அருகினிலே வருகிறார்.
ஆ. நடந்து
அம்மா அரக்கி பெண்களே, யாம் சக்தி மகரிஷி வந்திருக்கிறேன்.
சுவாமி, வணங்குகிறோம் சுவாமி, வணங்குகிறோம். வணக்கம் சுவாமி.
பெண்களே, என்னை நினைத்து தவத்தை செய்தீர்களே, காரணம் என்ன மக்கா?
சுவாமி, ஆமா, எங்களுக்கு கணவன் இல்லாமல் ஒரு கை குழந்தை வேண்டும் பகவானே.
கணவன் துணை இல்லாமல்
ஒரு கை குழந்தை வேண்டும் சுவாமி.
பெண்களே, உங்கள் தவத்தை மெச்சியாம் வந்திருக்கிறோம்.
என்ன? சரி.
ஆனால் இந்த காட்டுக்குள்ளே நடந்து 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 வந்த காரணமாக களைப்பும் வயிறு பசியும் அதிகரித்து விட்டது.
ஆ. ஆமா. ஆகையினால்
என்னுடைய பிள்ளை வயிற்று பசியை நீக்குவேறு யாரா?
ஆனால்
உங்களுடைய பிள்ளை பசியை நாம் தீர்த்து வைக்கிறோம்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
ஆகவே இந்த பெண்கள் குடிவருமாகவே களமில்லாமல் சமைத்து இலை இல்லாமல் நிலத்தை மெழுகி திரை வளைந்து அமுது படைத்தார்.
சரி. ஆமா.
அப்படி அமுது படைக்கக்கூடிய நேரம் அங்க என்ன சொல்கிறார்?
நேரம்
ஐயா சக்தி மகரிஷியே, ஏடி சாமியை கூட்டிட்டு வா சாப்பிட.
வாருங்கள் சாமி. ஆ. சாமி வாங்க, சாப்பிட வாங்க.
அப்படி அப்படி சக்தி மாமுனியை அமர வைத்தார்கள்.
தினைமாவு சாப்பிடுங்கள். ஆமா.
நல்லபடியாக திரை வளைந்து சந்தோஷமாக பரிமாறினார்கள்.
ஆ. சுவாமி
கவர்ச்சிகரமாக நின்று பரிமாறக்கூடிய வேளையிலே இவர்களுடைய பரிமாற்றத்தை பார்த்தார், பணிவையும் பார்த்தார்.
சுவாமி, ஆமா.
ஆகா, இந்த பெண்களுக்கு குழந்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அப்படியே வடக்கு முகமாக ஒரு யாகத்தை தொடங்கினார்.
சரி. ஆமா.
இப்படி இவர் யாகம் வளர்க்கக்கூடிய வேளையிலே
வேலை.
அது மேல்மை மூன்று விரல் வந்து பிறக்கிறது.
ஆ.
அந்த சக்தி மாமுனி என்ன செய்கிறா பாருங்க.
என்னம்மா?
மூன்று விரலை எடுத்தந்த சக்தி
முனிவன் சக்தி முனிவன்
உள்ள மாறந்த அரங்கி மலையிலே
கொடுத்தார். மூன்று பரலை எடுத்தந்த சக்தி முனிவன் சக்தி முனிவன் பொய்கிளை மாறந்த அரக்கி மலையிலே கொடுத்தார்.
மாப்பிள்ளை இல்லாத மக்களை இந்த பரலை
பரலை
வாங்குவீர் எந்த மங்கை மகையே
கொடுத்தார். ரசாத்தி ஏ ரசையா.
மூன்று பேர்களும் பாருங்க, இந்த சத்தியமாமுனி மூன்று பரலை எடுத்து, அம்மா கன்னி பெண்களே வாருங்கள் வாருங்கள், இந்த 10 மாதம் சுமந்து பெற்றிடாமல் இன்றைக்கு பிறந்ததற்கே இசைக்குழு மக்கா பிடிங்கள் பரலை ஒத்தி வச்சுக்கோ.
ஆமா. சுவாமி வந்தோம் வந்தோம். சரி, ஆகட்டும்.
இந்த பரலை அப்படியா நல்லபடியாக சென்று நீராடி மாத்துடுத்து தலையில விதவிதமான மலர்களை சூடி ஆதி சிவனை நினைத்து இந்த பரலை அருந்துங்கள், உங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி
ஆமா. சரி. ஆ,
அக்கா, அப்படியானால் நம்ம நீராடி விட்டு வருவோமா என்று சிறையில் வந்து நீராடுகிறார்.
என்ன ஆகட்டும். சரி.
பூஞ்சனையில் நீராடி இறங்கி கொண்டைக்கு நீலப்பூ சூரியகாந்தம் அங்கே குமர்த மலரை பார்க்கிறார்.
ஆ, ஆமா.
ஓடோடி சென்று வருது குமர்த மலரை பறித்து தன் தலையிலே சூடிக்கொண்டார்.
மற்றொருத்தி சூரியகாந்தி பூவை பறித்து தன் கூந்தலில் சூடிக்கொண்டார்.
இன்னொருத்தி நீலவர்ப்ப மலரை பறித்தார், தன்னுடைய தலையிலே சூடிக்கொண்டார்.
ஆமா.
விதமான பூவை சூடி பரலை சாப்பிட்டார். இந்த பரலை சாப்பிட்டார் பாருங்க.
ஆ, ஆ.
ரிஷிகர்ப்ப ராத்தங்கா என்று சொல்லிக்கிறாங்க.
சரி.
3 பிள்ளைகளை உடனே பெற்றெடுக்கின்றார்கள்.
சுவாமி, சுவாமி, இது நான் பெற்ற குழந்தை.
கொடுகையில பார்த்தால் இவள் நீலவர்ப்பன மலரை சூடி இருக்கிறாள்.
சுவாமி, என்னுடைய குழந்தையை பாருங்கள்,
இந்த குழந்தை
ஆ,
கண்ணை உருட்டி பார்த்து கொண்டே இருக்கின்றது.
நீ குமுர்த மலரை சூடி இருக்கிறாய், ஆகவே நீ பெற்ற குழந்தைக்கு குமுர்தன் என்று பெயரிடுகிறேன்.
ஆமா.
இந்த குழந்தைக்கு குமர்தன் என்றே பெயரை சூட்டுகிறார்.
சுவாமி, சுவாமி, என்னுடைய குழந்தை
ஆமா, நீ என்ன மலர் சூடி இருக்கிற?
சூரியகாந்தி பூ.
அப்படியானால் சூரியனுடைய மரபெயர் ஆதித்தன்.
ஆமா.
ஆகவே ஆதித்தன் என்று சொல்லி இந்த குழந்தைக்கு பெயரிட்டார்.
நீலன் குமர்தன் ஆதித்தன் என்று பெயரை சூட்டி தெய்வமாக திகழ்வீர் என்று கையமர்த்தி சென்றார்.
சரி. ஆமா.
அப்படி கையமர்த்தி செல்லக்கூடிய நாள் அவர் மாமுனிவர் மறைந்த போது மூன்றில் ஒரு குழந்தை கையில் வைத்துக் கொண்டிருந்தா பாருங்கள்.
வேலை. ஆமா.
மற்றுள்ள கண்ணீர் எல்லாம் ஆகாயத்தில் வண்ணமாகவே ஆடவன் இல்லாமல் ஆண் பிள்ளை பெற்றார்
சரி. எனவே
அந்தர கன்னிமார் வந்து குரவைகள் பாட
ஆடவர் இல்லாமல் ஆண் பிள்ளை பெற்றார் எனவே எனவே அந்தர கன்னிமார் வந்து குரவைகள் பாட
பாலை கொடுத்து பசியை அமர்த்தினோம்.
ஆனா
பச்சை குழந்தை நெற்றி தனதில்
படுமே. போடு போடு.
வாழ குழந்தையை வளரும் வருவோம்
வந்த
வட்ட தனத்தை எட்டி பிடிப்பாள்.
எனவே
போடு போடு.
வளரும் பருவம் வந்த
ஆமா.
தனத்தை விட்டி பிடிப்பான் எனவே.
மூன்று குழந்தைகளும் கையில் வைத்துக் கொண்டிருந்தா பாருங்க. ஆதித்தன் அழுத அழுகுரல் ஓசை
அதுதான்
அன்ப கையிலையில் அரணா திருசவி
ஆதித்தன் அழுத ஓசை அதுதான் அதுதான் அந்த கையிலே அரணா திருசவி கேட்டா.
மூன்று பிள்ளைகள் இந்த நீளம் இருக்கிறான் பாருங்க.
அவ
போட்டா ஒரு நெடும் குரல் ஓசை. இந்த குழந்தை அழுகின்ற அழுகுரல் ஓசை இந்த புலி கடுவா சிங்கம் ஆங்காங்கே சென்று பதுங்குகிறது. ஆதித்தல் இந்த குமரன் அழுதா ஒரு கொடுங்குரல் ஓசை.
குன்று மலைகள் அங்கிருந்து அப்படி துமு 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 குலுங்குகிறது. ஆதித்த இருக்கான் பாருங்க, அவன் போட்டா ஒரு அழுகுரல் ஓசை திருச்செவியிலே கேட்டது.
அப்படி கொடுக்க வேண்டாம் என்று சொன்னேன்.
ஆமா.
குழந்தை கொடுக்க வேண்டும் என்று பிடிவாதமாக பிடித்தார். குழந்தை பெற்று போட்டுக்கிட்டு
அவர்கள் இப்படி குழந்தை காண்பிப்பார் என்று நான் நினைக்கவே இல்லையே.
பச்சிளம் குழந்தை கானகத்துக்குள் போட்டு விட்டார்.
மாதிரி ரெண்டு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா.
ஆமா.